வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே விஸ்வாவசு தமிழ் வருஷம் தை மாதம் முதல் நாளன்று நிகழவிருக்கும் உத்தராயண புண்ணியகாலம் பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து உத்தராயணம் புண்ணியகால நன்னாளிலே அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். உத்தராயண புண்ணியகாலம் பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் முப்பது ஒன்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. அன்றைய தினம் முப்பது நாழிகை இருபத்தி ஆறு வினாடிக்கு மாலை ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்திற்கு உத்தராயண புண்ணியகாலம் ஆரம்பமாகிறது. அதாவது ஆனால் புண்ணியகால தர்ப்பணம்னு பார்த்தோம்னா தை மாதம் ஒன்றாம் தேதி பதினஞ்சு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்றைக்கி தான் தர்ப்பணம் பண்ணணும். முதல்ல அந்த உத்தராயணம்னா என்ன? உத்தரம் என்றால் மேலே, தட்சிணம் என்றால் கீழே. இதுதான் இந்த உத்தராயணம் அப்படின்னாக்கா சூரிய பகவானாகப்பட்டவர் மேல் நோக்கி, அதாவது தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசை நோக்கி செல்வார் அப்படின்றது தான் அர்த்தம்.
அதாவது இந்த உத்தராயணம் எப்போ ஆரம்பிக்கிறதோ அந்த நொடியிலிருந்து ஸ்ரீ சாயா சுவர்ச்சலாம்பா சமேத ஸ்ரீ சூரியநாராயண சுவாமியானவர் தனது தேரை தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி மேல் நோக்கி பயணம் செய்வார், செய்வதற்காக ஆரம்பிப்பார். ஆனால் அவர் தனது தேரை முழுவதுமாக எப்பொழுது செலுத்துகிறார் என்றால், இந்த தை மாதத்தில் வரக்கூடிய ரதசப்தமி அன்றைய தினத்தில்தான் முழுவதுமாக தனது தேரை வடக்கு நோக்கி மேல் நோக்கி பயணிக்க ஆரம்பிப்பார். அதாவது மேலே குறிப்பிட்ட இந்த நேரத்தில் இருந்துதான் அனைத்து சுவாமிக்கும் தெய்வங்களுக்கும் இறைவனுக்கும் தேவர்களுக்கும் தை மாதம் ஒன்றாம் நாள் முதல் மகர மாதம் ஒன்றாம் நாள் முதல் ஆனி மாதம் கடைசி நாள் வரை பகல் பொழுது. அதனால தான் இவாளுக்கு அந்த பகல் பொழுதாக இருக்கிறதுனால என்ன பண்ணுவான்னா, தட்சிணாயனத்தில் பூலோகத்துக்கு வந்துடுறா முப்பத்து முக்கோடி தேவர்களும். ஆனால் உத்தராயணம் ஆரம்பிக்கும் போது எல்லாரும் வந்து மேலே போயிடுறா. அதனால தான் மனித பிறவிகளாக பிறந்த நாம் எல்லாருமே ஜனனம் எடுத்தோன்னாக்க நமக்கு மரணம்ங்கிறது வரணும். அது வரும் தருவாயில் அது உத்தராயணத்தில் போகணும்னு சொல்லியிருக்கு. ஆனால் அதே தட்சிணாயனத்தில் போனால் தட்சிணாயனத்தில் மரணம் அடைஞ்சவாளுக்கு அந்த காரியமானது செய்யும் பொழுது காரியம் செய்து வைக்கக்கூடிய வைதிகர் என்ன பண்ணுவார், உத்தராயணத்தில் இவ போனதாக மந்திரம் சொல்லி அதற்குண்டு ஒரு மந்திரம் இருக்குது. ஏன் உத்தராயணம் அவ்வளோ உசந்தது அப்படின்னா, அனைத்து தெய்வங்களும் மேலே தானே இருக்கா தேவர்கள்லாம். அப்போ நாம் வந்து தேவலோகத்துக்கு போகிறோமா, ஆனால் நம்ம செஞ்ச பாபங்கள் புண்ணியங்கள் அனைத்து கணக்குகளையும் பிறகு பார்ப்பார் யம தர்மராஜா. முதல்ல வந்து மேலோகத்தை கொடுப்பார். ஆனால் தட்சிணாயனத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தோம்னா, முதல்ல யமலோகம், அதுக்கப்புறமா தான் அந்த பாவ புண்ணியத்தை கணக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அவளுக்கு சொர்க்கமாக என்ன ஏதுங்கிறத பார்ப்பார். இதுதான் வந்து உத்தராயணத்துக்கும் தட்சிணாயனத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
ஆகவே இந்த உத்தராயண புண்ணியகால தர்ப்பணமானது தை மாதம் ஒன்று பத்து ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்றைய தினம் காலை ஆறு மணி முதல் தகப்பனார் இல்லாதவர்கள் அனைவருமே இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே தங்களது பித்திருக்களுக்கு அவர் அவர்கள் சம்பிரதாயப்படி நெற்றியிலே விபூதி, கோபிச்சந்தனம், துருமன், ஸ்ரீசூர்ணம் இட்டுக்கொண்டு எள்ளுடன் அக்ஷதையை சேர்த்து பித்ருக்களுக்கு உத்தராயண புண்ணியகால தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஏன்னா புண்ணியகால தர்ப்பணங்கள்லாம் செய்யும் பொழுது நெத்தியில் வந்து இட்டுண்டு தான் செய்யணும்னு சொல்லியிருக்கு வேத தர்மசாஸ்திரத்தில். இந்த வருஷம் இந்த விஸ்வாவசு தமிழ் வருஷத்தில் முதல்ல உத்தராயண புண்ணியகால தர்ப்பணம் பண்ணணும். அதற்கு பிறகு மகர சங்கராந்தி தைப்பொங்கல் பொங்கப்பானை வைத்து ஸ்ரீ சாயா சுவர்ச்சலாம்பா சமேத ஸ்ரீ சுநாராயண சுவாமிக்கு பூஜை செய்ய வேண்டும். சரி, இந்த உத்தராயண புண்ணியகாலம் அன்றைய தினம் தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய தங்களது பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தோகம் நாளாக இருந்தது இருந்ததால் இருந்தால் முதலில் உத்தராயண புண்ணியகாலம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு ஸ்நானம் செய்துவிட்டு பித்ருகர்மாவை செய்ய வேண்டும். அல்லது பித்ருகர்மாவை செய்து முடித்துவிட்டு முதலில் அந்த தர்ப்பணம் பண்ணுறோன்னா அந்த தர்ப்பணத்தோடையே சேர்த்து உத்தராயண புண்ணியகால தர்ப்பணத்தையும் பண்ணணும்னு சொல்லியிருக்க சாஸ்திரம். உத்தராயண புண்ணியகாலத்துக்கு தர்ப்பணம் பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஆனால் விசேஷம் முதல்ல பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்நானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பித்ருகர்மா பண்ணுறது தான் சரின்னு சொல்லிருக்கு. ஒரு நாளைக்கு இரண்டு தர்ப்பணங்கள் பண்ணக்கூடாதுன்றும் சொல்லியிருக்கு. ஆனால் இந்த புண்ணிய காலங்கள், அதாவது அமாவாசை தர்ப்பணம் மட்டும்தான் ஒன்று, அன்றைக்கி சிரார்த்தம் வந்துடுத்து, அமாவாசை தர்ப்பணத்தையும் அதோட சேர்த்து பண்ணணும்னு சொல்லியிருக்கு. ஆனால் சிரார்த்தம் இருக்குது, அன்றைக்கி கிரகணமாயிடுத்து, இல்லை புண்ணியகாலம் வந்துடுத்து அப்படின்னாக்கா புண்ணியகாலம் தனி, அமாவாசையும் இருக்குது, அன்றைக்கி வந்து கிரகணம் இருக்குது, என்ன பண்ணுறது? தர்ப்பணம் பண்ணித்தானே ஆகணும். அமாவாசை அன்றைக்கே கிரகணம் வருது, கண்டிப்பாக அது சூரிய கிரகணம், அன்றைக்கி தர்ப்பணம் பண்ணி தான் ஆகணும், ரெண்டு தர்ப்பணம். அதனால் புண்ணியகாலம் வேறு, மற்றவை வேறு. இதை தான் எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும். ஆகவே அனைவரும் முழுமையாக இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் உத்தராயண புண்ணியகாலம் தினத்தன்று கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனியா ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.